கடினமான உழைப்பால மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டா விளங்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மே மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பயன்கள் என்ன, பாதகமான பயன்கள் என்ன, என்ன செஞ்சா பாதகமான பயனிலிருந்து நீங்க விடுபட்டு வெளிவர முடியும், மேலும் ஒரு சில விஷயத்துல நீங்க கவனமா செயல்பட்டா பல விதமான நன்மைகளையுமே அடைய முடியும், அது என்ன விஷயம், இது பத்தின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பம் ராசி அப்படின்னு சொன்னாலே இவங்க வந்துட்டு தன்னம்பிக்கை நிறைந்த மனிதர்களா இருப்பீங்க. அதே போல எல்லோரையுமே மதித்து நடக்கக்கூடிய ஒரு இயல்பு ரொம்பவுமே சிறப்பானதா இருக்கும் உங்ககிட்ட. உயர்ந்த சிந்தனை போன்ற நல்ல குணங்கள் நிறையவே இருக்கும். சுதந்திரமான போக்கு உங்ககிட்ட இருக்கும். ஆனாலும் உங்களுக்கு என்ன ஒரு தனி வழி வகுத்து அதற்கேற்றது போல வாழணும் அப்படிங்கிறத கடைபிடிக்க கூடியவங்களா இருப்பீங்க. அது மட்டும் இல்லாம பழைய சாஸ்திர சம்பிரதாயத்தை கூட போற்றி மதித்து நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்கள். அதே போல எல்லோருக்குமே உதவுவதற்கு முன்வரக்கூடியவங்க நீங்க தான். இரக்கம் காட்டுறதுலயுமே உங்களை அடிச்சுக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். ஏழை எளியவங்க ஆதரவற்றவங்கன்னு சொல்லிட்டு எல்லோர் மேலேயுமே ஒரு இரக்கம் காட்டக்கூடிய இயல்பு உங்களுக்கு இருக்கும். அதே போல எல்லோரிடமுமே ஒற்றுமையா பழகக்கூடியவங்க நீங்க. இந்த நவீன உலகத்துல எவ்வளவு விஷயம் மாறினாலுமே அதற்கு ஏற்றது போல உங்களோட பழக்க வழக்கங்களை மாத்திப்பீங்க. எளியோருக்கு எளியவங்களா, ஒற்றுமைக்கு பாடுபடக்கூடியவங்களா, சொல்ல போனா ஒவ்வொரு குடிமகனும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா வாழக்கூடியவங்க தான் இந்த கும்பராசியை சேர்ந்த நீங்க. உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் மற்றும் அந்த கிரக நிலை மாற்றங்கள், இந்த மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள், இதை பத்தி தான் நாம இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். சனி பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடியது இந்த கும்பராசி. அதனால இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரங்களும், அதாவது சதயம், பூரட்டாதி, அவிட்டம், மூன்று நட்சத்திரக்காரங்களுமே சனிக்கிழமையில நவகிரகத்தில் இருக்கும் சனி பகவான் வழிபாடு செய்யறது நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வழிபாடு. உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலுமே சரி, அது எல்லாமே நீங்க தீர்வதற்கு இந்த ஒரு வழிபாடை செய்யுங்க. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமை தோறும் சனி ஹோரையில உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கும் சிவ பெருமான் ஆலயம் சென்று சிவன் வழிபாடு செய்யறதுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடா உங்களுக்கு அமையும். ஏன்னா சிவபெருமான் மாதிரியே தாங்க சனி பகவானும். சிவபெருமான் எப்படி நீதி நியாயத்துக்கு உறுதுணையா இருப்பாரோ அது போலதான் சனி பகவானுமே. ஈஸ்வரன் பட்டம் பெற்றிருக்கக்கூடிய ஒரே கிரகமும் இந்த சனீஸ்வர பகவான் தான். அதனாலதான் சனி ஹோரையில சிவபெருமான் வழிபாடு செய்யறதுமே உங்களோட வாழ்க்கையில எண்ணற்ற நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வழிபாடா இருக்கும். இந்த ரெண்டு வழிபாடையுமே நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்களேன், நீங்களே பாருங்க, நிறைய நல்ல விஷயங்கள் உங்களோட வாழ்க்கையில நடக்கிறத நீங்க கண் கூட காண முடியும். அதே போல உங்களுக்கு சனீஸ்வர பகவான் பிடிக்கும் என்றாலும் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி அப்படின்னும், உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க.
இந்த இறைவனின் அருளால் உங்களோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் உங்களுக்காக இறைவனிடம் நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம ஜோதிட ரீதியா உங்களுக்கு எவ்வளவு சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க போன் பண்ணி எளிய முறையில உங்களோட ஜாதகத்தை கணிச்சு நல்லதை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். ஸ்கிரீன்ல தெரியிற எல்லா பிரச்சனைகளையுமே தீர இவங்க எளிய முறையில பரிகாரமும் சொல்றாங்க. அதனால இது உங்களுக்கு பயன்படும் அப்படின்னு நம்புறோம். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இதுல இருக்கிற அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்க சிறந்த தீர்வு இவங்க வழங்குவாங்க. அது மட்டும் இல்லாம டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு பயன்படுத்திக்கோங்க. சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய பலன்கள் மற்றும் என்ன விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்குமே ராசியில சனியும் ராகு பகவானும் இருக்காங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவான் இருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனும் புதனும் இருக்காங்க. சுகஸ்தானத்துல குருவும் சந்திரனும், ரணருண ரோகஸ்தானத்துல செவ்வாயும் இருக்காங்க. கலசரஸ்தானத்தில் கேதுவும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு இந்த மாதம். இந்த கிரக நிலைகள் வந்து மாற்றம் பெறும் பொழுதுதான் நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது மாறுபடும். அந்த வகையில எந்த கிரகம் என்னைக்கு மாற்றம் பெறுது அப்படிங்கிறத பார்க்கலாம். பதினொன்னாம் தேதி அன்னைக்கு குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தா சுகஸ்தானத்துல இருந்து பஞ்சமஸ்தானத்துக்கு மாற்றம் அடைஞ்சு போறாரு. பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போறாரு. பதினாறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்திற்கு மாற்றம் அடைகிறாரு. முப்பத்தி ஒன்னாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாற்றம் பெற போகிறார். இந்த மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கடின உழைப்புனால மத்தவங்களுக்கு எப்பவுமே அவங்களோட வாழ்க்கையில ஒரு எடுத்துக்காட்டா வாழக்கூடியவங்க தான் இந்த கும்பராசி அன்பர்கள். நீங்க பார்ப்பதற்கு எளிமையா இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சனியை தவிர மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு நடுத்தர பலனை தர காத்திருக்கு. ராசிநாதன் சனி மிகவும் அனுகூலமான வகையில் உங்களுக்கு அமர்ந்திருக்கிறார். இவரால நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஆதாயமா கிடைக்கும். இந்த நேரத்துல சனி பகவான் வழிபாடு இன்னுமே நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய தடைகள் அனைத்தையும் உடைத்தெறியக்கூடிய மன தைரியத்தை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். மேலும் பேச்சு திறமை அதிகரிக்கும். எதிர் பாலி பாலினத்தவங்க கிட்ட பழகும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமா நீங்க இருக்கணும். உங்களுடைய நண்பர்கள் மூலம் உங்களுக்கு வீண் அலைச்சல் குறையும் வாய்ப்பு உண்டாகும். ஆனாலும் நேரம் தவறி உணவு உண்ண வேண்டியதா இருக்கும். சரியான நேரத்துக்கு தூங்க முடியாத மாதிரி இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலுமே அதற்கான பலன் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உடலில் சூடு ஏற்படுத்தும் ஆகாரங்களை தவிர்ப்பது ரொம்பவுமே நல்லது. இந்த ஒரு விஷயம், இந்த உணவு பழக்க வழக்கம் உங்களுக்கு ஆரோக்கியத்தை சிறப்பா வச்சுக்க உதவியா இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கவங்களா இருந்தா பார்ட்னர்களை அனுசரிச்சு போறது ரொம்பவுமே நல்லது. வியாபாரம் தொடர்பா செய்து முடிக்க நினைக்கக்கூடிய காரியங்கள் கொஞ்சம் தள்ளி போகலாம்.
உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். வேலை காரணமா நேரத்திற்கு நீங்க கொஞ்சம் சரியா உணவை உண்ணணும். அது மட்டும் இல்லாம நேரத்திற்கு வேலையை முடிக்கிற மாதிரியான பிளான் செஞ்சு வச்சுக்கணும். பணி நிமித்தமா நேரத்திற்கு அதிகமா நீங்க கொஞ்சம் உழைக்க வேண்டியதா இந்த மாதம் இருக்கும். ஆனாலும் அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். சாதகமா அமைச்சுக்கிட்டீங்கன்னா நல்ல பயன்களை பெற முடியும். குடும்பத்தில் அமைதியான சூழ்நிலை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் மனம் மகிழும் காரியங்கள் நடக்கும். உறவினர்கள் வருகை ஆனந்தத்தை கொடுக்கும். வீடு, மனை, வாகனம் போன்ற விஷயங்கள்ல நீங்க எதிர்பார்த்த நல்ல வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும். பெண்களுக்கு பேச்சு திறமையால் காரியங்கள் அனைத்துமே சாதகமா நீங்க செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அலைச்சல்கள் குறைந்து காணப்படும். கலைத்துறையில இருக்கிற உங்களுக்கு நீங்க என்னைக்கோ செஞ்ச வேலைக்கு இப்போ பாராட்டு கிடைக்கலாம். மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் குடும்ப முன்னேற்றத்திற்கு உதவியா இருக்கும். அடுத்தவங்க ஆச்சரியப்படும் வகையில சாமர்த்தியமான காரியங்களை செய்து வெற்றி பெற போறீங்க. அதே போல அரசியல் துறையில் இருக்கிற உங்களுக்கு தடைப்பட்டிருந்த காரியங்கள் இப்போ நல்லபடியா நடக்கும். தடை நீங்கி நீங்க ஈஸியா அந்த வேலையை செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சனியின் சஞ்சாரத்தின் மூலம் சாமர்த்தியமான பேச்சாலும் உங்களுக்கு ஆதாயம் பல வகையிலும் வந்து சேரும். பணம் வரத்து அதிகரிச்சு காணப்படும். உங்களோட செயல்களுக்கு தடைகளை ஏற்படுத்தியவங்க தாமா இப்பொழுது விலகி செல்ல போறாங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் கோபப்படுறத குறைச்சுக்கணும். பெரும்பாலும் எல்லா விஷயத்திலுமே தீவிரமா ஆலோசனை செய்ய செஞ்சு செய்யக்கூடியவங்க தான் நீங்க. அதே போல இப்பயுமே எல்லா விஷயத்திலுமே கவனமாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் செயல்பட்டால் நன்மைகளை பெற முடியும். யாரை நம்பி உங்களோட செயல்களை ஒப்படைக்காமல் இருப்பது ரொம்பவுமே நல்லது. நீங்களா நீ முன்னின்று உங்களோட பணிகளை முடிக்கணும். அதே போல கோபம் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போறது இது எல்லாமே நீங்க க- முறையா கடைபிடிக்கணும். மாணவர்களுக்கு தேவையற்ற எண்ணங்களை விட்டுட்டு மனதை ஒருமுகப்படுத்தி பாடங்களை படிச்சீங்கன்னா நல்ல வெற்றி வாய்ப்புகளை பெற முடியும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவு உத்தியோகத்துல சிறப்பான முன்னேற்றத்துக்கு உதவியா இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கலாம். அதே போல சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி கூடும். பிள்ளைகளால் நன்மை வந்து சேரும். அவங்களோட திறமையை கண்டு மன மகிழ்ச்சி அடைய போறீங்க. பெண்களுக்குமே வீண் அலைச்சலும் செலவுகளுமே ஏற்பட்டாலும் சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகும். எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்துல உங்களுக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு போட்டிகள் நீங்கும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். மனதுல தன்னம்பிக்கையும் தைரியமும் வரும். எல்லா கஷ்டங்களுமே நீங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த காரியம் சாதகமும் முடியும். வீண் அலைச்சல் உண்டாகலாம். எதிர்பாராத செலவும் வரலாம். புதிய காரியங்களில் ஈடுபடும் பொழுது யோசித்து செயலாற்றுவது நல்லது. மன அமைதி பாதிக்கும்படியான சூழ்நிலை ஏற்பட்டு நீங்கும். அதனால கோபத்தை நீங்க குறைச்சுக்கணும். அது மட்டும் இல்லாம விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா இன்னுமே நல்ல பயன்களை நீங்க பெற முடியும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீர பரிகாரமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமை தோறும் சனி ஹோரையில் அருகில் இருக்கும் சிவன் ஆலயம் சென்று சிவபெருமான் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில இந்த மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சல், தைரியம் இதெல்லாமே வரும். அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலையுமே உங்களுக்கு சிவபெருமான் உருவாக்கி கொடுப்பார். அதனால இந்த ஒரு வழிபாட்டை நீங்க கட்டாயம் செஞ்சா நன்மைகளை பெற முடியும். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் கும்பராசியா இருந்தா அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க, பார்த்து பயன்பெறட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.